Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து, நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் உனக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. தங்கமே, எவ்வளவுதான் உன் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலியே போட்டாலும் நடந்த சில நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் அழுது வாடி விடுகிறாய். என் தங்கமே, அதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை. காலம்தான் உனக்கு மருந்து போடும் என்று உன்னை அப்படியே விடவும் என்னால் முடியவில்லை. உன் வலிகளை தாங்குவதற்கு உண்டான மனதிடோதத்தை மனோதிடத்தை இந்த சாயி தருகிறேன். கூடிய விரைவில், வெகு கூடிய விரைவில் இந்த காலத்தின் தீர்ப்பு உனக்கு சாதகமாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றித் தரப்போகிறது. புதிய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெறுவாய், பெறச் செய்வேன். போதுமென்ற அளவு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார் தங்கமே. நன்றாக யோசிச்சு பார். ஒரு பெரிய புலம்புகளுக்கு பின்னும், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின்னும், ஒரு மீள முடியாத விரக்திக்கு பின்னும் பல மனிதர்களின் வாழ்க்கை எங்கு பொது புது புது பொழு பொலிவு பெற்றிருக்கிறது. அதுபோன்றுதான் உன் வாழ்க்கையும் புத்தம் புது பொலிவு பெறும். அதற்கு இந்த சாயி எப்போதும் துணை இருப்பேன். நிம்மதியாக இரு, தைரியமாக இரு. உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். தங்கமே, கோபத்தை தாண்டி உன்னை பேசை வைத்து உன்னை குற்றவாளியாக்கும் இந்த உறவுகளுக்கு இடையில் நீ அமைதியாக விலகி போய்விடு. அதுதான் நல்ல வழி. இதை விட சிறந்த வழி வேறு எதுவும் இல்லை. யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே, கவலையே படாது. உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று நீ தற்போது இருக்கும் இடத்திலேயே இருக்கிறது. அந்த வாய்ப்பை நீ தெரிஞ்சுக்கோ. தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் நீ விழிப்புணர்வோடு இரு தங்கமே. உன் சாயி கூறும் அறிவுரைகளை எல்லாம் முழுவதுமாக கேள், இறுதி வரை கேள், புரியும். உன் மனதில் அதிகமான நேர்மறை எண்ணங்களோடு இருக்கணும். அதை விட்டுவிட்டு கண்டதை போட்டு குழப்பக்கூடாது. நானும் எத்தனை முறை சொல்லிவிட்டேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும், கிடைக்கும் என்று திடமாக நம்பினால் உன்னுடைய மனம் எப்பாடுபட்டாவது அதை உனக்கு பெற்று தந்துவிடும். நிச்சயமாக கூறுகிறேன். உனக்கான வாய்ப்பு உன் அருகில்தான் இருக்கிறது. அதை நீ தெரிஞ்சிக்கோ. அப்பத்தான் உன்ன உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருக்கும், வரும் நிச்சயம்.
கலங்கக்கூடாது, கலங்கி நிற்கக்கூடாது. அப்படி எதுவும் பெரிதாக நடந்துவிடவில்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று தானே சொல்கிறேன். நீ கேட்டதைத்தானே நானும் செய்து கொண்டு வருகிறேன். உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுகிறேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் இந்த நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. என் பிரியமே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நம்பு. உன் கரங்களுக்குள் என் கரங்கள் இருக்கிறது என்பதை முழுமையாக நம்பப் போகிறாய். நம்பு தங்கமே. சாயி, இதுவரை மாற்றம் வந்தது போல் தோற்றம் மட்டுமே இருக்கிறது. ஆனால் பார்த்தால் எனக்கு எந்த மாற்றம் இல்லாதது போல் தோன்றுகிறது சாயி என்று என்னிடம் உரக்கச் சொல்கிறாய். அடுத்தடுத்து சொல்கிறாய், இதேதான் சொல்கிறாய். தெரிஞ்சுக்கோ, நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள உனக்கு சிறிது காலம், சிறிது அவகாசம் தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். உனக்கு இன்னும் கொஞ்ச காலம் தேவைப்படுது. நீ அனுதினமும் என்னை வழிபடுகிறாய், அது எனக்கு தெரியாமல் இல்லை, நான் அறியத்தான் செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் செயலை பொறுத்து தான் மதிப்பிடப்படுகிறாய். உன் வாழ்க்கையில் மொத்தமாக ஏற்படும் மாறுதலை உணரும்போது நீ நினைத்த ஏதோ ஒன்று உன் கையில் கிடைத்த பின்னரே நீ மாற்றம் கிடைத்ததாக ஒத்துக்கொள்வாய். உண்மைதானே தங்கமே? விரைவில் அதையும் உணரப்போகிறாய். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இந்த பதிலை சொல்கிறேன். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, நம்பணும். என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது, நெருங்க விடமாட்டேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என்ன துன்பம் வந்தாலும் இந்த சாயியை மனசில் நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். கவலையே படாதே. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதையே நடத்தி தருவேன் நிச்சயமாக தங்கமே. நான் இருக்கிறேன், கலங்கக்கூடாது. உன்னட்டதான் நான் இருக்கிறேனே, தெரியவில்லையா? உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை சந்தோஷத்தில் மூழ்கச் செய்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இனி இருள்படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி தங்கமே, என்னை நம்பு. நான் இருக்கிறேன் உனக்கு. சரியான தீர்வை தருவேன்.
தீர்வை தராமல் இருக்க மாட்டேன். கோரிக்கைகள் நடக்காது என்று நீ பயந்து விட வேண்டாம். உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்று பயந்து விட வேண்டாம். உன் சாயி மேல் நம்பிக்கை இருக்கும் வரை வீண் போய்விடாது. நீ நினைத்ததை உன் சாயி என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நம்பணும். சிறந்த நேரத்தில் என்ற உறுதியான எண்ணம் உன் நினைப்பில் இருக்கணும். உன் மனதில் நல்ல விதைகளை விதைத்து விடு. நல்ல செய்தியை மட்டும் ஏ தக்க வச்சிக்கோ, ஏற்றுக்கோ. மிச்சத்தை தூக்கி எறிந்து விடு. தேவையில்லை அது உனக்கு. எல்லோரிடத்திலும் மூக்கை நுழைத்து கொண்டிருக்காதே. உன்னிடம் நான் இருந்தாலும் தேவையில்லாதவற்றை மற்றவர்களிடமிருந்து நீ பெற நினைக்கக்கூடாது. உன் மீது சற்று கோபமாக உள்ளேன் தங்கமே. ஏன் சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் போதும் இந்த வாழ்க்கை என்று மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்கிறாயே. வேண்டாம் தங்கமே, வேண்டவே வேண்டாம். நடக்கும். உன் எண்ணப்படி அனைத்தும் நல்லது நடக்கும். நல்லதை நடத்தி காண்பிக்கிறேன். நீ அது பற்றியெல்லாம் பயப்படப்படாது. உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும், எதை தரக்கூடாது, எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று உன் அப்பா சாயியான எனக்கு தெரியும் தங்கமே. நீ கவலைப்படாதே. நல்லதைத்தான் நடத்தி காட்டுவேன். ஒரு சில நிகழ்வுகள் வந்தால் அதை கண்டு கொள்ளாதே. விதிப்படி நடந்தாலும் உனக்கானதை நல்லதாக உருவாக்கி தருகிறேன். என்னை விட்டு செல்லாமல் இருந்துக்கோ. என் மீது நம்பிக்கையாக இருந்துக்கோ. நீ எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கச் செய்வேன். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கானதை பெறச் செய்வேன், கிடைக்கச் செய்வேன். காலம் வழி தெரியாமல் தவித்து விட்டாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். நிச்சயமாக தெளிவை தரும். நல்ல நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.